வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ நேற்று முன்தினம் இலங்கைக்கு வருகை தர விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்திருந்த போதும் அவை ரத்து செய்யப்பட்டதாக மாத்தறை நீதிமன்றில் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவை தவிர அவரது மனைவியின் சகோதரி அயோமா கலபத்தே, அவரது கணவர் திசா கலபத்தே மற்றும் முதிதா ஜெயக்கொடி ஆகியோர் குறித்து இந்த வழக்கில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பசில் ராஜபக்ஷ மற்றும் அயுமா கலபத்தி நீதிமன்றில் ஆஜராகவில்லை. பசில் ராஜபக்ஷ சார்பாக ஆஜரான ஜனாதிபதி வழக்கறிஞர் அனில் சில்வா தனது கட்சிக்காரரின் மருத்துவ நிலையை உறுதிப்படுத்தும் பல மருத்துவ அறிக்கைகள் அடங்கிய ஆவணத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். இந்த வழக்கின் மூன்றாவது சந்தேக நபரான பசில் ராஜபக்ஷ கடைசியாக 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 18ஆம் தேதி அன்று குறித்து இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். முந்தைய விசாரணையில் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு தலைமை நீதிபதி உத்தரவிட்டார். அன்றைய விசாரணையின் போது மருத்துவ அறிக்கைகளை சமர்ப்பித்த ஜனாதிபதி வழக்கறிஞர் சந்தேக நபர் திடீரென நாற்காலியிலிருந்து விழுந்த விபத்தில் தலை மற்றும் கழுத்தில் நரம்பு காயம் அடைந்துள்ளதாக நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தனது தந்தையை நினைவு கூறி நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வின் போது மனம் திறந்து உரையாற்றி கண்ணீர் விட்டுள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதத்தின் போது அவர் உரையாற்றினார். சுகாதார அமைச்சு தொடர்பில் தனது உரையை நிகழ்த்தி வந்த அவர் உரையினிடையே கண்ணீர் விட்டழுதார். இதன்போது உரையாற்றிய அர்ஜுனா எம்பி, யுத்த காலத்தில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட தனது தந்தை காணாமல் போனார். அவர் 2009ஆம் ஆண்டு வரையில் விடுதலை புலிகளுக்காக பணியாற்றியவர். எனது தந்தை உங்களுக்கு புலியாக தெரிந்தாலும் அவர் எனக்கு தந்தை தானே. எனது தந்தை எங்கே என நான் தெரிந்து கொள்ள வேண்டும். எனது தந்தையினால் நான் தான் என்று இவ்வாறு சிங்களம் பேசுகின்றேன். எனது தந்தை நன்றாக சிங்களம் பேச தெரிந்தவர். மன்னார் வைத்தியசாலையில் நடந்த அசம்பாவிதம் தொடர்பாக நான் முன்னின்றேன். அதற்காக என்னை சிறையில் அடைத்தனர். அவ்வாறான விடயங்களால் ஏற்பட்ட தாக்கம் காரணமாகவே நான் அரசாங்கத்தை எதிர்த்து போட்டியிட்டேன். நான் இந்த நாடாளுமன்றத்தில் இருந்து சென்று விடுவேன். இந்த நாட்டில் இருக்கக்கூட விரும்பவில்லை. வீதி விதிமுறையை மீறியதாக என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். திருகோணமலையில் பௌத்த பிக்கு ஒருவர் காவல்துறையினரை கன்னத்தில் அறைந்துள்ளார். அது தொடர்பில் இதுவரையில் எதுவித சட்ட நடவடிக்கையும் நீங்கள் மேற்கொள்ளவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார்.
யாழில் அட்டை பண்ணைக்கு காவலுக்கு சென்ற இளைஞர் ஒருவர் கடலில் இறங்கிய வேளை அலை இழுத்து சென்ற நிலையில் நேற்றைய தினம் காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இளவாலை தும்பளை பகுதியைச் சேர்ந்த ஜோன்சன் ஸ்ரீபன் மதிவாணன் எனும் 18 வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் உள்ள தனது உறவினரின் வீட்டிற்கு சென்றுள்ளார். குறித்த இளைஞன் கடலில் இறங்கி சிறிது தூரம் சென்ற நிலையில் அவரை அலை இழுத்து சென்றதால் அவல குரல் எழுப்பினார். பின்னர் ஊரவர்கள் இணைந்து நீரில் அடித்து செல்லப்பட்ட இளைஞனை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். நேற்றைய தினம் காலை அவரது சடலம் அட்டை பண்ணைக்கு அருகாமையில் மிதந்தவாறு காணப்பட்டது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலமானது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கொழும்பில் செயற்படும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட நிறுவனம் சுற்றி வளைக்கப்பட்டதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. கொழும்பு மருதானியில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்துக்கு எதிராக 85 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் நிறுவனத்தின் உரிமையாளரும் காணப்படுவதாக பணியகத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுற்றி வளைப்பின் போது 256 கடவுச்சீட்டுகள் கைப்பற்றப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேற்கொண்டு வருகின்றது. இந்த நாட்டில் அனைவரும் சமம் என ஜனாதிபதி சொல்வது உண்மையாக இருக்குமாக இருந்தால் எமது மாவீரர்களது கனவை நனவாக்குகின்ற வகையில் அரசியல் தீர்வை வழங்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். முல்லைத்தீவு வள்ளிபுனத்தில் நடைபெற்ற மாவீரர் பெற்றோர் உரித்துடையோர் மதிப்பளித்தல் நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், சில நாட்களுக்கு முன்னர் ஜனாதிபதியை எங்கள் கட்சி சந்தித்து பேசிய போது ஒரு மணித்தியாலம் அரசியல் தீர்வு குறித்து பேசினோம். 70 வருடங்களாக வெவ்வேறு வடிவத்திலான போராட்டங்களை நடத்தி வருகின்றோம். அப்படி இருக்க ஒரு ஜனநாயக கட்டமைப்பில் ஒரு மக்கள் எண்ணிக்கையில் 3 மடங்காக இருக்கின்ற போது எண்ணிக்கையில் குறைந்ததாக காணப்படும் சமூகம் எப்படி சமூக அந்தஸ்துடையவர்களாக வாழ முடியும்? வாக்கெடுப்பு நடத்தினால் அது ஒரு பக்கமாக சாய்ந்துதான் நிற்கும். அதனால் தான் அதிகாரம் பகிர்வை கோருகின்றோம். நாட்டில் நாங்கள் பெரும்பான்மையாக வாழாவிட்டாலும் நாம் பெரும்பான்மையாக வாழ்கின்ற பிரதேசங்களில் எங்களுக்கான அரச அங்கீகாரங்களை பகிர்ந்து கொடுங்கள் என கேட்பதன் தாற்பயம் நியாயப்பாடு அதுதான். இது செய்யப்பட வேண்டும். எவர் நிமித்தம் செய்யப்படாது விட்டாலும் மடிந்து போன எங்களுடைய மாவீரர்களது தியாகத்தின் நிமித்தமாக அது செய்யப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் கூறப்படும் 25வது மற்றும் 35வது சந்தேக நபர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம நேற்று முன்தினம் அறிவித்தார். சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் பி அறிக்கையை சமர்ப்பித்த சம்பவத்துடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்களின் வாக்குமூலங்கள் விசாரணைக்கு தேவையென்று கூறிய போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 5 சந்தேக நபர்கள் பூசா சிறைச்சாலையிலிருந்து ஸ்கைப் மூலம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். 15வது சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி தப்பிச் செல்ல உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் கூறப்படும் 3 ஆண் மற்றும் 2 பெண் சந்தேக நபர்கள் சிறைச்சாலை அதிகாரிகளால் திறந்த நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். பெயரிடப்பட்ட 9 பேரில் 4 பேர் குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு ஆகியோரால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். வழக்கில் பெயரிடப்பட்ட 35வது சந்தேக நபர் பேலியகொட குற்றப்பிரிவால் நடத்தப்பட்ட மற்றொரு வழக்கு தொடர்பாக காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான 18வது மற்றும் 21வது சந்தேக நபர்கள் தற்போது பேலியகொட குற்றப்பிரிவு மற்றும் குற்ற புலனாய்வுத்துறையின் காவலில் இருப்பதாக விசாரணை அதிகாரிகள் நேற்று முன்தினம் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் மீதான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் குறித்து நீதிமன்றத்திற்கு தனி அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு இணங்க கொழும்பு குற்றப்பிரிவு அறிக்கைகளை சமர்ப்பித்தது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தனது பட்டப்படிப்பு குறித்தும் தொடர்ந்தும் மௌனம் காத்து வருவதாக சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. நேற்று முன்தினம் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் இணைந்து நுகேகொடை பகுதியில் ஏற்பாடு செய்திருந்த பொதுப்பேரணியில் நாமல் ராஜபக்ஷ தனது பட்டப்படிப்பு தொடர்பான எந்தவொரு விளக்கத்தையும் முன்வைத்திருக்கவில்லை. இவ்விடயம் தற்போது சமூக ஊடகங்களில் விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. அதன்படி கடந்த 19ஆம் தேதி புதன்கிழமை ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவித்த நாமல் குறித்து, இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த சில வாரங்களுக்குள் நீதிமன்றத்தில் ஒரு பி அறிக்கையை சமர்ப்பித்து எனது பட்டப்படிப்பு தொடர்பில் விசாரிக்க ஒப்புதல் பெற்றது. இப்போது அவர்கள் நுகேகொட பேரணியை பற்றி மிகவும் பயப்படுகின்றனர். இதனால் அவர்கள் பொய்யான வதந்திகளை பரப்புகிறார்கள். இந்த அவதூறுகள் அனைத்திற்கும் 21ஆம் திகதியன்று பதிலளிக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் தற்போதைய அரசாங்கம் மக்களுக்காக சேவை செய்யாவிடின் அரசாங்கத்தை கவிழ்க்க தயாராக உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நேற்று முன்தினம் பேரணி மேடையில் தெரிவித்திருந்தார். எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாச இப்படியொரு கூட்டத்தை வெளியே கூட்டி காட்டும் வரை நாட்டிலே நாமல் ராஜபக்ஷ தான் எதிர்க்கட்சித் தலைவர் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அனுர அரசுக்கு எதிராக நுகேகொடையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற பேரணி தொடர்பில் மனோ கணேசன் தனது முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். அதிலேயே இந்த விடயத்தை குறிப்பிட்டார். அந்த பதிவில் மேலும், நிகழ்வு ஆரம்பிக்க முன் பிடித்த பின் பிடித்த படங்களை போட்டு ஊடக நிறுவனங்களின் விருப்பப்படி கூட்டம் பற்றி செய்திகள் போடலாம். அவரவர் விருப்பம் வேறு, ஆனால் உண்மை வேறு. இதனை நாம் பகுத்தறிய வேண்டும். சில மாதங்களுக்கு முன் சொந்த ஊரிலேயே 50 பேரை கூட திரட்ட முடியாத நிலையில் இருந்த நாமலின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி இன்று ஐக்கிய தேசிய கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் சேர்ந்து தம் பலத்தை காட்டியுள்ளது. எனது வீட்டிலிருந்து நடை தூரம் நுகேகொட சந்தி. கூட்ட ஏற்பாட்டாளர் பலமுறை நமது கட்சிக்கு அழைப்பு விடுத்தனர். நமக்கு சரிவராத சகோதரர் என மறுத்துவிட்டோம். இந்த கூட்டத்தை வைத்து அங்கு யாரும் அரசை உடனடியாக கவிழ்க்க இயலாது. அது கலர்கனவு. மேடையிலும் அப்படி சொல்லப்படவில்லை. ஆனால் தான் கப்பல் கட்டுவது ஹார்பரில் தரித்து நிற்க அல்ல, ஆழ்கடலிலோடத்தான் என நாமல் கூறினார். இது அரசுக்கு சவால் விடும் கூட்டம் என்பதை விட தேசத்தின் பிரதான எதிர்க்கட்சி யாரென நிலைநாட்டுவதே அங்கே முதல் கனவு. இதன் மூலம் இங்கே கூடிய சிங்கள மகாஜனம் சில செய்திகளை தந்தது. முதலாவதாக 2019 கோட்டாவுக்கும் பின் 2024 அனுரவுக்கும் வாக்களித்த அதே 69 லட்சம் மக்கள் விரும்பினா தாய் வீடு திரும்பலாம், எந்நேரமும் மாறலாம், மாறாமலும் விடலாம். எப்படியும் இங்கே நாம் தான் எஜமானர், எங்கள் தேசாபிமானம் தான் இங்கே பிரைம் சப்ஜெக்ட் எனவும் தெரிவித்துள்ளனர். இரண்டாவதாக, சிறுபான்மை சில்லரிகள் மூடிக்கொண்டு வேடிக்கை பார்க்க வேண்டும் அல்லது ஓரமாய் போய் விளையாட வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாவதாக, நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரான சஜித் பிரேமதாச இப்படி ஒரு கூட்டத்தை வெளியே கூட்டி காட்டும் வரை நாட்டிலே நாமல்தான் ஒப்போசிஷன் லீடர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 152 கிலோ மற்றும் 341 கிராம் ஹெரோயின் வைத்திருத்தல் மற்றும் கடத்தல் உள்ளிட்ட 3 குற்றச்சாட்டுகளில் கொழும்பு உயர்நீதிமன்றத்தால் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட 5 நபர்கள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை நிராகரித்து உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை நேற்று முன்தினம் மேன்முறையீட்டு நீதிமன்றம் உறுதி செய்தது. அரசாங்க பகுப்பாய்வாளரின் அறிக்கைகள் மேற்படி போதைப்பொருள் இருப்பில் 152 கிலோகிராம்களுக்கு மேல் தூய போதைப்பொருள் இருப்பதாக வெளிப்படுத்தியதால் சட்டமா அதிபர் 2021 5 பிரதிவாதிகள் மீது வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த பின்னர் கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி நாமல் பண்டாரவலல்லே ஆதாரங்களை கோரிய பின்னர் 3 குற்றச்சாட்டுகளுக்கும் அனைத்து பிரதிவாதிகளும் குற்றவாளிகள் என கண்டறிந்து அன்று அவர்களுக்கு மரண தண்டனை விதித்தார். அந்த தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீட்டு மனுவை எதிராளிகள் தாக்கல் செய்த நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் குறித்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அரச சட்டத்தரணி விஸ்வா விஜயசூரியவுடன் முன்னிலையான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி ஷனில் குலரத்ன முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்ட மேன்முறையீட்டு நீதிமன்றம் உயர்நீதிமன்ற நீதிபதியின் தீர்ப்பை உறுதி செய்து மேன்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி பி. குமாரரத்னவின் ஒப்புதலுடன் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி பிரதீப் ஹெட்டியாராய்ச்சி நேற்று முன்தினம் தீர்ப்பை வெளியிட்டார்.